சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன்.
வேண்டாம்.
வேண்டாண்ணா.
பசிக்கல.
பசிக்கலன்னா?
பசிக்கலனா பசிக்கல தான்.
ஜானகி, சாப்பிட்டியாமா?
பசிக்கல.
பசிக்கல என்ன?
பசிக்கலன்னா பசிக்கலதான். கஷாயம்
வேண்டாம்.
வேண்டாண்ணா.
வேண்டானா வேண்டாம் தான். ஜானகி,
வாங்க மிஸ்டர் கௌதம், உள்ள வந்துட்டு போங்க. கமின்.
வாங்க கௌதம், உட்காருங்க.
உட்காருங்க மிஸ்டர் கௌதம்.
எங்கடி ஓடுற? தம்பி வந்திருக்குல்ல, கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போ.
இல்ல.
என்ன இல்ல? இல்ல, உட்காரலாம்.
நீங்க உட்காருங்க ஆண்டி.
ஆனா
ஓஹோ, அங்கிள் இதுல உட்கார மாட்டீங்களோ?
பாத்தீங்களா, தாலி கட்டுற வரைக்கும் நின்னுகிட்டு இருந்தா. நான் தாலி கட்டின உடனே அவ உட்கார்ந்துட்டா, என்ன நிக்க வச்சிட்டான்.
போதும்பா உங்க கதை. சார், I am sorry Gautham, உங்களுக்கு நான் இப்போ ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி காட்ட போறேன். அதாவது நான் தபேலா வாசிக்க போறேன், நீங்க கேட்க போறீங்க. கேட்டே ஆகணும்.
ஆமா தம்பி, என் புள்ள தபலா ரொம்ப நல்லா வாசிப்பான்.
ஜாகிர் ஹுசேன் மாதிரி. வழக்கமா அதையும் சேர்த்து சொல்லுவியே, மறந்துட்டியா?
அதான் நீங்க சொல்லிட்டீங்களே. அது மட்டும் இல்ல தம்பி, என் பொண்ணு ரொம்ப நல்லா பாடுவா. பிரமாதமான குரல். கண்ணை மூடிட்டு கேட்டீங்கன்னா MS பாடுறாங்களா, லதா மங்கேஷ்கர் பாடுறாங்களா, ஜானகி அம்மா பாடுறாங்களா,
சவுந்தரராஜன் பாடுறாங்களா அப்படின்னு வித்தியாசமே உங்களால கண்டுபிடிக்க முடியாது.
குழந்தை தமாஷ் பண்ற.
மிஸ் சூர்யா, ஒரு பாட்டு பாடுங்களேன், கேட்கலாம்.
சாரி, இப்ப வேண்டாம்.
சாரி எல்லாம் சொல்லக்கூடாது தம்பி, பாடுன்னு சொன்னா பாடிடணும்.
பாடேம்மா,
பாடேங்கா.
ப்ளீஸ் பாடுங்க.
பாடுன்னா.
கோவமா? ஹலோ, என் மேல கோவமான்னு?
நேத்து உன்னை தேடி 3 தடவை வீட்டுக்கு வந்தேன், பார்க்க முடியலையே.
ஆமா, நான் தான் வீட்லயே இல்லையே, எப்படி பார்க்க முடியும்?
எங்க போயிருந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டா எப்படி? என் முகத்தை பார்த்து கேளுங்க கேளுங்க. நான் எங்க போயிருந்தேன், என்ன பண்ணேன், எப்போ வீட்டுக்கு திரும்ப வந்தேன், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே. எங்க அப்பா ஃப்ரெண்டோட பிள்ளையா, அவங்களோட போறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. அம்மாவும் அப்பாவும் தான் ரொம்ப வற்புறுத்தினாங்க. நீங்க வந்து தேடுவீங்களே, நான் வீட்டுல இருக்க மாட்டேனேன்னு நான் கூட ரொம்ப வருத்தப்பட்டேன் தெரியுமா?
சரி, லஞ்சுக்கு போனேன். அப்புறம்?
அவர் தங்கி இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போனாரு. நான் வரமாட்டேன் வீட்டுக்கு போனேன்னு எப்படி கட் பண்ணிட்டு வர முடியும்? நல்லா இருக்காதே.
ஆமா ஆமா, அடுத்த தடவை நான் வீட்டுக்கு வரும்போது அவர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறியா?
அவர் எப்படி இருப்பாரு, என்ன வயசுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே. ஆம்பளைங்களுக்கு ஆனாலும் ரொம்ப பொறாம. இவங்க தான் உங்க மாமா பொண்ணா?
ஆ.
இப்ப நான் தான் அவங்கள பார்த்து பொறாம பண்ணும்.
சௌபாகியவதி கல்யாணிக்கு என் ஆசிர்வாதம். நீ அங்கு சேமமாக இருக்கிறாயா? எப்பொழுது என் ஞாபகம் வந்தாலும் எனக்கு கடிதம் போட மறந்து விடாதே. குருவாயூரப்பன் உனக்கு மன நிம்மதியையும் சகல நன்மையையும் செய்ய வேண்டும் என நான் பிரார்த்திக்கிறேன். மாமி, இவர் யாரு, உங்களுக்கும் இவருக்கும் என்ன உறவுன்னு நான் கேட்க போறதில்ல.
ஏதோ ஒரு உறவு, பாதியிலேயே வந்த உறவு பாதியிலேயே போயிடுது.
மாமி, நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. உங்களுக்கு ஆண்டவன் எந்த சோதனையை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் மாமி.
சோதனைய கொடுக்கறதும் குருவாயூரப்பந்தான், போக்குறதும் குருவாயூரப்பந்தான். அவன் கைய பிடிச்சுண்டு போயிட்டே இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் என்ன வெளிச்சத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டானாங்கிற நம்பிக்கையோட.
என்னம்மா மவுண்ட் ரோடு போகாம இந்த பக்கம் எங்கேயோ போயிட்டு இருக்க?
பாதாம் அல்வா பண்ணிருக்கேன், அதை கொண்டு போய் கௌதம் தம்பி கொடுத்தா திருப்தியா சாப்பிடும். முன்ன பின்ன தெரியாத ஊருக்கு வந்திருக்க பிள்ளைக்கு நம்ம செய்யாம வேற யார் செய்வா?
அம்மா, என்னை கொண்டு போய் மவுண்ட் ரோட்ல இறக்கிட்டு நீ எங்க வேணும்னாலும் போ.
அதெல்லாம் முடியாது. முதல்ல கௌதம் தம்பிய பார்த்துட்டு அப்புறம் தான் மவுண்ட் ரோடுக்கு போறோம். நீ என் கூட வர்ற. அடடடடடடா, ஆஹா, அவர் இங்க இருக்காருமா?
அவர் இங்க இருக்காரு சரிதான், அதுக்காக அடடடடட ஆஹா என்ன?
அவரை பார்த்த உடனே ஒரு புலகாங்கிதம் தான். உனக்கு இதெல்லாம் புரியாது, வா.
Hello Gautham.
வாங்க ஆண்டி. வா சூர்யா.
How is life? How enjoy Madras? Here everything fine.
பயப்படாதீங்க, காலையில இருந்து அப்பா கிட்ட டியூஷன்.
இன்னும் இதே மாதிரி 4 நாளைக்கு இங்கிலீஷ் படிச்சேன்னு வச்சுக்கோங்க, வெள்ளைக்காரனே ஒரு கலக்கு கலக்கிட மாட்டேன். அது போட்டும் தம்பி, நீங்க பாதாம் அல்வா சாப்பிட்டிருக்கீங்களா?
ஓ, நிறைய சாப்பிட்டிருக்கனே.
அது டெல்லியில சாப்பிட்டிருப்பீங்க, மெட்ராஸ்ல சாப்பிட்டிருக்கீங்களா?
இல்ல ஆண்டி.
இந்தாங்க, எங்க வீட்டுல என் கையால பண்ணது நிறைய பாதாம் அரைச்சு போட்டிருக்கேன், உங்களுக்காக சாப்பிடுங்க.
ஸ்பூன் இல்லையே.
ஸ்பூன் எதுக்கு, அப்படியே கையில எடுத்து சாப்பிட வேண்டியதுதானே. நீங்க சாப்பிடலாம். எப்படி இருக்கு?
First class.
அடடே, நீங்க போட்டோவெல்லாம் எடுப்பீங்களா?
ஆண்டி, இது கேமரா, போட்டோ தான் எடுக்கும்.
அப்படின்னா நம்ம சூர்யா ஒரு போட்டோ எடுங்களேன்.
என்னம்மா அது, இப்ப எதுக்கு போட்டோ?
நீ சும்மா இரு, நீங்க எடுங்க தம்பி.
Surya, if you don't mind.
அதெல்லாம் மைண்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கு. எடுங்க.
சூர்யா, கொஞ்சம் அந்த பக்கம் திரும்புங்க. இன்னும் கொஞ்சம். Steady please.
நேத்து உன்னை பார்க்க வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சேன், அப்புறம் மனசை மாத்திக்கிட்டேன்.
ஏன்?
உங்க வீட்டுக்கு வந்த உங்க அப்பா வேலை கிடைச்சுதான்னு கேட்பாரு, இல்ல முயற்சி பண்றீங்களான்னு கேட்பாரு, ஆமாம்ப. எப்ப வேலை கிடைக்கும் பாரு, நான் கிழவனாரத்துக்குள்ள அப்படிம்ப.
அப்பப்பப்பப்பா, எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலை. உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா என்ன, நான் கிடைச்சிருக்கேன்ல. நான் அழகா இருக்கேனான்னு சொல்லுங்க.
ஏன் உனக்கே சந்தேகமா இருக்கா?
இந்த போட்டோல அழகா இருக்கேனான்னு சொல்லுங்க.
பியூட்டிஃபுல், ஸ்பார்க்லிங், ஸ்மாஷிங். எங்க எடுத்த?
நான் எடுக்கல, என்ன ஒருத்தர் எடுத்தார். நான் சொல்லல, டெல்லியில இருந்து ஒருத்தர் வந்திருக்கான்னு. பேர் கௌதம். அவர் தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு எங்கம்மா என்ன கூட்டிட்டு போனாங்க. பியூட்டிஃபுல் கெஸ்ட் ஹவுஸ், அழகான கார்டன். அவர் பெரிய பணக்காரரா. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு கலா ரசிகர். என்ன கார்டன்ல நிக்க வச்சு பல போஸ்ல போட்டோஸ் எடுத்தார். Very interesting person.